அதுக்கப்புறமா நாட்டு மீன் வாங்கியிருக்கோம். நாட்டு மீன்லேயும் நல்லா விரா மீனுங்க. விரா மீனுனாலே தனியான ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி நமக்கு இந்த விரா மீன் கிடச்சிருந்துச்சு. இந்த மீன் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. இந்த மீனை அப்படியே தொட்டியில் போட்டு வச்சுருந்தாங்க. முழுசாக உயிரோடு இருந்துச்சு அந்த மீன். இதில் நமக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கோ அந்த மீனை பார்த்து வாங்கிக்கலாம். நாங்கள் வாங்கின மீன் ஒரு கிலோ அளவுக்குள்ள மீன். இந்த மீனை வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு முக்கால் அளவுக்கு கம்மியாக கிடச்சிச்சு. இந்த மீனை அப்படியே நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் இருக்க ரத்தம்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கடைசியாக இதில் ஒரு வாட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மீனை நம்ம குழம்புக்கு தனியாகவும் வறுவலுக்கு தனியாகவும் பிரித்து வச்சுக்க போகிறோம். இந்த மீனை பார்த்த உடனே எனக்கு எங்கள் ஊர் ஞாபகம் தாங்க வந்துச்சு. எங்கள் ஊரில் பங்கு மீன் பிரிப்பாங்க. ஒரு குளத்தை ஒருத்தவங்க ஏலத்துக்கு எடுத்து அந்த குளத்துல இருக்க எல்லா மீனையும் எல்லார் வீட்டுக்கும் பங்கு போட்டு கொடுப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு ரெண்டு கிலோ கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்குமே ரெண்டு ரெண்டு கிலோ கொடுப்பாங்க. இது மாதிரி மூணு டைம் பிரிப்பாங்க. ரெண்டு கிலோவும் வரும், நாலு கிலோவும் வரும், ஒரு கிலோவும் வருங்க. அந்த அளவுக்கு நிறைய மீனும் இருக்கும் நமக்கு. அந்த மீனெல்லாம் சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக ஊரில் எல்லார் வீட்லேயுமே அன்றைக்கி மீன் குழம்பு தான். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்த மீனை அப்படியே குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சதில் நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். ஒரு சட்டியில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்தாச்சு. வடகத்துக்கு அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நல்லா சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிக்க நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம்னாலே தனி டேஸ்ட்டு தாங்க. இந்த சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவும் இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே ஒரு மூணு தக்காளியை மிக்சியில் பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் சேர்க்க போகிறதுனால ரெண்டு முருங்கைக்காவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம நூறு கிராம் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் இன்றைக்கி நம்ம ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா திக்காக அந்த தண்ணியை நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரை கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை அப்படியே இந்த தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லா வதங்குதுல்ல, அந்த ஸ்டேஜில் இதை நம்ம ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு பாதி அளவுக்கு மாங்காய் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இந்த மாங்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இது நல்லா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் நமக்கு. கடைசியாக நம்ம விரா மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மண்டையும் வாழையும் மட்டும்தான் குழம்புல சேர்க்க போகிறோம். ரெண்டு சின்ன பீஸ் சேர்க்க போகிறோம். மீதி எல்லாத்தையும் அப்படியே வறுத்துடலாம். இந்த மண்டை வாழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், மீன் நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. அதை அப்படியே மூடி வச்சுட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக தூவி இந்த மீன் குழம்பு அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான விரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்க இந்த மீனில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்த புளித்தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அது கூடவே பாதி தக்காளி பாதி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சூடான எண்ணெயில் நாலுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகும், நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அவ்வளோதான் நம்ம அவ்வளோதான் நமக்கு சூப்பரான விராமீன் குழம்பு, விராமீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.